உன் வீட்டு காத்து இந்த பக்கம் படக்கூடாதுன்னு வாசல்ல உட்கார்ந்து காவல் காத்து கிடக்க. ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கணும்னு கல்யாண பேச்சு பேசுறது மட்டும் இல்லாம ஏன் புருஷன் படையலுக்கு உன்ன வேற கூப்பிட்டுருக்காவளா? இந்த வீட்டுக்குள்ள நுழையறதுக்கு உனக்கு என்னல அருகதை இருக்கு? போல போ வெளியில. என்னல அங்க பாக்க? போ வெளிய. போய் உன் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லு, வேலுச்சாமி போனாலும் அவன் பொண்டாட்டி தாயம்மா குத்து கல்லாட்டு இந்த வீட்டுல நிக்கான்னு சொல்லு. இனிமே அந்த வீட்டுல இருக்கிறவங்க யாரும் இங்க வந்து சொந்தம் கொண்டாட முடியாதுன்னு சொல்லு. போல.
மாப்பிள,
மாமா.
ஆச்சி ஏதோ கோவத்துல பேசி பிடிச்சி என்னை மன்னிச்சுக்கிடுங்க மாப்பிள.
என்ன மாமா நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு?
இல்லை மாப்பிள, நாங்க தான் உங்களை வர சொல்லியிருந்தோம். வந்தவரை இப்படி அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
அப்படியே விட்டுட்டு இருந்தா கோபம் அதிகமாயிட்டே தான் போகும். இப்படி அப்பப்போ மனுஷங்க முகத்தை பார்த்துக்கிட்டாதான் எல்லாம் ஆறும்னு நினைச்சேன். ஆனா அது இப்படி தப்பா போய் முடியும்னு நான் எதிர்பார்க்கல.
என்ன மாமா இல்லை நீங்க சொல்லணுமா? புருஷனுக்கு ஒன்று ஆச்சுன்னா நம்ம ஊர் பொம்பளைங்களுக்கு காலத்துக்கு மறக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் அதை சொல்லி புலம்பிகிட்டே தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இழப்பை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது மாமா. அது ஒன்றும் சாதாரண இழப்பு இல்லை, கொலை. அது எப்படி மாமா மறக்க முடியும் அவங்களால? யோசிக்காதீங்க, விடுங்க. எங்கள் வீட்டில் நான் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன் மாமா. எங்கள் அத்தைக்கு இதே கோவம் தான் இப்போ வரைக்கும்.
ம்.
யார் ஆரம்பிக்கிறா, யார் தொடர்ந்தா, யார் முடிக்கிறா, எது சரி எது தப்பு எல்லாத்தையும் தாண்டி இழப்புங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான் மாமா. வலிங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தானே.
ஏதோ பாப்போம், இந்த கோபமும் பகையும் எது வரைக்கும் போகுதுன்னு. எங்கேயாச்சும் போய் நின்று தானே ஆகணும்.
மாமா கண்டிப்பா எல்லாமே சரியாகும் மாமா.
சரி மாப்பிள்ள, ஏதோ எதிர்பாராத விதமா இந்த விஷயம் நடந்துருச்சு. இதை நீங்க
மாமா கண்டிப்பா வீட்டில் சொல்ல மாட்டேன் மாமா. சொன்னா அவங்களும் பதிலுக்கு இதே மாதிரி பண்ணணும்னு காத்துட்டு இருப்பாங்க. எப்படி நம்ம ரெண்டு குடும்பமும் அடிக்கடி இனிமேல் ரெண்டு வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி தானே இருக்கும். அப்போது நிச்சயமாக அதை மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது தப்பாக நடக்கும். எதுக்கு மாமா, நீங்கள் தானே சொன்னீங்க ஏதாவது ஒரு இடத்துல இது நின்று தான் ஆகணும்னு. என்னோட என் தலைமுறையோட இது நிற்கட்டும் மாமா.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். நீ போயிட்டு வா, நான் உள்ள போறேன். இல்லைன்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டும் என் ஆச்சி. போயிட்டு வாப்பா.
சரி மாமா, நான் வரேன்.
ஆ.
ஏய், இப்ப ஏன் மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்க? பார்க்க சகிக்கல.
சரவணன் பாவண்டி,
ஓஹோ, அப்படி போதாக்காத.
நாங்க கூப்பிட்டு தான் அவன் வீட்டுக்கு வந்தான். இந்த பாட்டி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான்ல.
விடுடி, அவன் அதெல்லாம் மனசுல வச்சுக்க மாட்டான். அவனுக்கு உங்க ரெண்டு குடும்பத்துல இருக்க பிரச்சனை தெரியாதா என்ன?
இருந்தாலும் கூப்பிட்டு வச்சு அத்தனை பேருக்கு முன்னாடியும் அசிங்கப்படுத்தினது யாருக்கா இருந்தாலும் கஷ்டமா தானே இருக்கும்.
நான் வேணா அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா? பேசி சமாதானப்படுத்துவோமா?
அப்படியா சொல்ற?
ஏதோ நான் சொல்லி இதெல்லாம் நடக்கிற மாதிரி பண்ணாத. இரு. சரவணன், எங்க இருக்கீங்க?
ஹே ஹாய் மீரா. நான் இங்கே தான் பக்கத்தில்.
ஓ, ஃப்ரீயா?
இல்லை கொஞ்சம் வேலை இருக்கு, சொல்லு மீரா.
நாங்க இங்க வீட்டு பக்கத்துல தான் நடந்துட்டு இருக்கோம், வரீங்களா?
ஆ வரேன் வரேன்.
ம், என்னம்மா
ஆ, பிஸியா தான் இருக்காராம், ஆனா உங்களுக்காக வராராமா.
இங்க வந்ததுல இருந்து ரொம்ப அடைஞ்சு கிடக்குற மாதிரி இருக்குடி. அம்மா கிட்ட சொன்னா ஏன் மொட்டை மாடிக்கு போய் காலார உலாத்திட்டு வர வேண்டியதானேன்னு சொல்றாங்க.
அதான் வெளியே வந்திருக்கோம்ல இப்போ.
நீ எங்க அம்மா மாதிரியே பேசாத. அது எப்படி ஊருக்கு வந்தா மட்டும் நீயும் அவங்கள மாதிரியே மாறிடுற?
இதெல்லாம் தொழில் ரகசியம் பிரியா, வெளியிலலாம் சொல்ல முடியாது.
என்ன மானங்கிட்ட ரகசியமோ.
சரி, இப்போ உனக்கு வெளியில எங்க போகணும் அதை சொல்லு. படத்துக்கு போலாமா?
ம், போடி,
அப்ப எங்க தான் போகணும் உனக்கு?
எனக்கு பப் போகணும்டி.
நினைச்சேன் நீ இந்த மாதிரி மை வச்சு பேசும்போதே இந்த மாதிரி தான் வந்து நிப்பன்னு.
மைண்டு ஃபுல்லா ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குடி. வேலைக்கு போகாதது, இந்த கல்யாணம், இந்த குடும்ப பிரச்சனை, பாப்பா என்னால முடியல. எனக்கு பப் போய் கொஞ்சம் மியூசிக் கேட்கணும்.
ஏய், அதெல்லாம் சரி, இந்த ஊர்ல போய் பப்புக்கு எங்கடி போறது? வெளியே போறத நிறுத்த வீட்லயே பாத்ரூம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க வந்து பப்பு டிஸ்கோன்னு சொல்லிட்டு இருக்க.
ஹாய்.
ஹாய்.
பிஸியா இருக்கேன்னு சொன்னீங்க?
பிஸியா தான் இருந்தேன் டார்லிங். நீ கூப்பிட்டோன்னு சொன்னாங்க, அதான் அப்படியே போட்டதை போட்டபடி உடனே ஓடி வந்துட்டோம்.
டேய் சும்மாறா நீ வேற. இல்ல ஏதோ அவசரமா இருக்க போதும் தான் நான் உடனே வந்தோம்.
இல்ல பிஸியா இருக்கேன்னு சொன்னீங்களே, இது கூட சுத்திட்டு இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஏ என்னப்புல இப்படி மற்றவங்க முன்னாடி அசிங்கப்படுத்துற? நமக்குள்ள எது இருந்தாலும் அது நாலு செவுத்துக்குள்ளதான் இருக்கணும். அதை தாண்டி மூச்சு காத்து கூட வெளியே வரக்கூடாது, புரிஞ்சுதா?
உன்ன
ஏய்
போட்டு
என்ன தெரியுங்க?
ஏய் வேற என்ன, தாலியத்தான்.
ஏய்
ஆல் டீடைல்ஸ் I நோமா.
இந்த பாரு, சின்ன பசங்க கூட நான் பேச்சு வச்சுக்கிறது கிடையாது. வீட்டுல போய் பெரியவங்க இருந்தா வர சொல்லு, போ.
பாத்தியா மாப்பிள, அதுக்குள்ள வீட்டுல பெரியவங்க கிட்ட பேசி கல்யாணத்தை முடிக்கணுமா?
மவன
ஏய்
உன்ன அப்புறம் வச்சுக்கிறேன்.
வச்சுக்காத, கட்டிக்க.
சாரி சரவணன்.
ஐயோ எதுக்கு?
பாட்டி உங்களை
அட என்ன நீ இதுக்கு போய்?
இருந்தாலும் நாங்களே கூப்பிட்டு வச்சு உங்களை அசிங்கப்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறது இவனுக்கு ஒன்றும் புதுசு இல்லைம்மா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத.
டேய் நிஜமாவே நோ ப்ராப்ளம்.
அது பாட்டி அப்படிதான் கொஞ்சம்.
அட நம்ம ஃபேமிலியை பற்றி எனக்கு தெரியாதா? நீ விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எங்கள் வீட்டில் இதே மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு, A to Z அப்படியே.
இருந்தாலும் சாரி.
அட எத்தனை பேர் தான் சாரி கேட்பீங்க உங்க குடும்பத்தில்?
வேற யாரு கேட்டாங்க?
இல்லை நான் கிளம்பும்போது உங்கள் அப்பா வந்து நடந்ததுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு சாரி கேட்டாரு.
இருந்தாலும் என் பக்கத்துல இருந்து ஒரு சாரி.
ஐயய்ய, உங்க சமாதான படலெல்லாம் முடிஞ்சுதா? சரவணன் பிரியாவுக்கு பப்புக்கு போகணுமா?
பப்பு வீடு எங்கன்னு சொல்லுமா, நாங்க கூட்டிட்டு போறோம்.
அது சரி.
ஏய் பப்புனா டிஸ்கோடா?
ஓ அந்த மாதிரி. பிரியா சாரி, மீரா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. அவ ஒரு அக்மார் குடும்ப குத்து விளக்கு, உண்மைதான்.
நீ
வேணும்னா தீ வச்சு பாரு, பத்திக்கும்.
ஏய் லூசு, நானும் தான் பப்புக்கு போகணும்.
பப்பா? மெட்ராஸில் நல்ல பப்லாம் இருக்கும், இங்கெல்லாம் ஒன்றும் தேராதே.
ஐயோ, தேரலனா கூட பரவாயில்ல, நான் போகணும். I just want listen to some music. இந்த ஊர்ல என்னால முடியவே முடியல.
சரி, பக்கத்து ஊரில் நமக்கு தெரிஞ்ச ஒரு பப் இருக்கு, அங்கே வேணா சொல்லி வைக்கவா? நாளைக்கு போவோம்.
ம் ம்
ம்.
ஆனால் இப்போவே சொல்லிடுறேன், அது நீ போகிற காஸ்ட்லி பப் மாதிரியெல்லாம் இருக்காது. பப்புங்கிற பேர் மட்டும்தான் இருக்கும். பின் விளைவுகளுக்கு நாங்கெல்லாம் பொறுப்பாக மாட்டோம். ஆ
அதெல்லாம் பரவாயில்ல, நம்ம போலாம் ப்ளீஸ்.
சரி, ஓகே டன். சாயந்தரம் போகலாம். ரெடியாக இருங்க, நான் கால் பண்ணுறேன்.
Thank you.
என்ன பிரியா?
அடடா போதும் உங்க சாரியும் தேங்க்ஸும், என்னால முடியல.
சரி, நான் கிளம்புறோம். டேய் வாடா.
வரட்டுமா டார்லு?
செருப்பு
ஒத்த சிரிப்பு தானே, படம் சூப்பரா இருக்கும். நாளைக்கு போவோமா?
உன்னா.
டேய் வரியா, இப்போ என் வாயில வரும் நல்லா.
வரலன்னா விடு, இதுக்கு போய் கோவப்பட்டுக்கிட்டு. எப்பா டேய் விட்றா மாப்பிள்ள. ரொம்ப தான் பண்றா.
சார் என்ன சார் வேணும்?
எனக்கு ஒரு காக்டெயில் கொண்டு வாங்க சீக்கிரமா.
Okay sir.
ஏய் உனக்குடா.
நல்லா பாரின் சரக்குன்னு தான் சொல்லு. இப்போ அடிச்சாதாம்மா உண்டு, இல்லைன்னா மானிட்டர் கூட வாங்கி தர மாட்டேன்.
இவன் ஒருத்தன். மீரா உனக்கு?
எனக்கு ஒரு பியர்.
சூப்பர். உனக்கு குடிக்கலையா?
எனக்கு இது வேணாம்.
எது குடிக்கலையா? என்ன கொடுமை சரவணா இது? இந்த மாதிரி பப்புக்கு வந்துட்டு குடிக்கலன்னா எங்க கௌரவம் என்ன வருது?
டேய் இர்ரா இர்ரா. என்ன பிரியா, என்னாச்சு? ஏன் வேணாங்கிற?
ஏய் என்னடி, நீ தானே பப்புக்கு போயே ஆகணும்னு ஒத்த கால்ல நின்னு இங்க கூட்டிட்டு வந்த?
ஆமாடி, ஆனால் இப்போ குடிக்கிற மூடு இல்லை, வேண்டாம்.
என்னது மூடு இல்லையா? நாங்க என்ன தூங்கி எந்திரிச்சதும் எங்க குடிக்கலாம்னு மூடோடையா சுத்திக்கிட்டு இருக்கோம்? பாட்டில் பார்த்ததும் நாமளா வர வச்சுக்க வேண்டியதுதான்.
ஏய் சும்மா இருடா. பிரியா, பேராச்சும் குடிக்கலாம்ல?
எனக்கு வேண்டாம் சரவணன்.
இதுவே டெல்லியா இருந்து குடிச்சிருப்பல்ல,
குடிச்சிருப்பேன் தான்.
அப்புறம் இங்க குடிக்கிறதுக்கு என்ன?
அது வேற இது வேற சரவணன்.
வேற வேறன்னா எனக்கு புரியல. ஓ, லோக்கல் பப்பா இருக்கேன்னு யோசிக்கிறியோ? இல்ல எங்க கூடலாம் குடிக்கிறதுக்கு யோசிக்கிறியா?
சிச்சி, அப்படின்னா உங்க கூட நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே மாட்டேன்.
அப்போ வேற என்ன?
எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல சரவணன். அங்கே உள்ள லைஃப் வேற. அங்கே யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல தேவையில்ல. இன்ஃபேக்ட் கேள்வி கேட்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, எல்லாத்துக்கும் ஒரு அட்வைஸ். அப்படி இருக்கிறது பிடிக்காம தான் பப்புக்கு போகலான்னு வந்தேன்.
ஆனா இங்க வந்து பார்த்தா என்னென்னமோ தோணுது. இப்ப குடிச்சிட்டு வீட்டுக்கு போனா என்ன ஆகும்? யார் என்ன சொல்லுவா? யாரு அழுவா? யாரு பிரச்சனை பண்ணுவா? யார் என்ன திட்டுவா? இங்கேருந்து வெளியில போனா என்ன ஆகும்? இந்த மாதிரி என்னென்னமோ தோணுது. எனக்கு என்னமோ டெல்லியில இருந்தது வேற வாழ்க்கை, வேற பிரியா. இங்க இருக்கிறது வேற பிரியா மாதிரி இருக்கு. குடிச்சா சந்தோஷமா இருக்கணும் சரவணன். இந்த மாதிரி கடுப்பா டென்ஷன்ல எனக்கு வேணாம்.
சரி விடு, இப்ப என்ன உனக்கு சரக்கு வேண்டாம் அவ்வளவுதானே? உன் சரக்கையும் நானே வாங்கி குடிச்சுக்கிறேன், போதுமா? நீ சைடிஸு கூல்ட்ரிங்க்ஸை மட்டும் குடி, ஓகே?
ஓகே,
பாஸ், ஒரு கோக்.
Okay sir. எப்பா சீக்கிரம் குடுப்பா, டைம் ஆகுது.
இந்தா.
Thanks.
ஏ தம்பி, அங்கே ஒன்று குடு, அதை வாங்கி கொடு மாப்ள.
thank you.
ம்.
இங்கே ஒன்று குடு. நல்ல சரக்கு அடிச்சு எம்புட்டு நாளாச்சு.
சியர்ஸ்.
சியர்ஸ்.
சியர்ஸ்டா.
வாங்க போய் ஜோதியில ஐக்கமாவோம்.
என்ன டான்ஸ் ஆடவா?
ஆமா, ஏன் அதுக்கு ஏதாவது ஒரு டயலாக் வச்சிருக்கியா? டெல்லியில வேற மாதிரி டான்ஸ் ஆடுவேன், இங்க வந்து டான்ஸ் ஆடினா யாரு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, யாரு ஸ்டெப்ஸ் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, யாரு கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன்னு சொல்லுவாங்க, யார் எவ்வளோ மார்க் போடுவாங்கன்னு தெரியல. இந்த நிலைமையில என்னால நிம்மதியா டான்ஸ் ஆட முடியாது சரவணா, தானே?
பா சாமி, நான் தான் குடிக்கவே இல்லையே, அதனால தான்.
ஏன் குடிச்சாதான் டான்ஸ் ஆடணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஏன் பிரபுதேவா மாஸ்டர் எவ்வளோ பெரிய டான்ஸ் மாஸ்டர், நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு, இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன். அவர் என்ன குடிச்சு புட்டா டான்ஸ் ஆடுறாரு? அவரு சரக்கது வரையும் தொட்டதே கிடையாதான், தெரியுமா? ஏன் நம்ம கலா மாஸ்டரு தெரியுமா தெரியாதா உனக்கு?
போலாம். ஓகே போலாம், வா.
ம்.